ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி பௌர்ணமி, புரட்டாசி பௌர்ணமினாலே எங்கள் ஊரில் முருகர் கோவிலில் லட்ச தீபம் செஞ்சுருக்கிறாங்க. வருஷத்தில் ஒரு நாள் நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. இந்த கோவிலை சுற்றிருமே விளக்கு வைப்பாங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு விளக்கு வச்சாச்சு. நம்ம இந்த சுற்றீர இருக்க தெய்வங்க கோவிலை சுற்றிரமே வைப்பாங்க. யார் வேணாலும் வைக்கலாம். எவ்வளோ அழகாக ரெண்டு வரிசையிலையும் எவ்வளோ அழகாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி இந்த விளக்கெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கே கொடுப்பனை இருக்குது. எவ்வளோ நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இங்கே ஒரு முருகர் இருப்பார், ஆறுமுகன் இவர் பேர். இங்கே நிறைய மயில் வாகனத்தோடு இங்கே காட்சியளிக்கிறார் முருகர். இங்கே நிறைய விளக்குங்கள்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே இப்படி வந்தால் இப்படி கோவில் சுற்றிலுமே விளக்கு வைப்பாங்க. இங்கே பெரியவங்க, சின்னவங்க, ஆண்கள், பெண்கள் அப்படியெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் விளக்கு வைக்கலாம். இன்றைக்கி கோவில் சுற்றிலுமே நல்ல லைட் செட்டிங்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்கவே. யாகம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே முருகர் மூலஸ்தானத்தில் முருகருக்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இங்கே இந்த சைடு நாதஸ்வரம் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் காமிக்கிறவங்க அங்கே வந்துட்டு பாட்டு கச்சேரி நடக்குது பாருங்கள். எவ்வளோ ஜனங்க எவ்வளோ அழகாக விளக்கு வச்சிட்ருக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்க பார்க்க. இன்னும் அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இது வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் பண்ணுவாங்க இந்த கோயில். இந்த கோயில் பாலசுப்ரமணியன் முருகன் கோவில். இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் இது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த கடவுளை நமக்கு நல்ல அருள் கொடுப்பாரு. நம்ம ஆயுள் ஆரோக்கியத்தோட, செல்வ செழிப்போட, சந்தோஷமாக, மன நிறைவோட, சந்தோஷமாக, ஒத்துமையாக நல்லா இருப்போம். இந்த கோவிலே இது பாருங்கள், குட்டீஸுங்க கூட வைக்கிறாங்க பாருங்கள். நல்லா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இது ஒரு பண்டிகை மாதிரி செய்வோம் இந்த கோவிலில். நல்லா அழகாக இருக்கும். இந்த கோவில் கொடி மரம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக நல்லாயிருக்கும். இந்த கோயில் இப்போ வெளி பிரகாரம் இது லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்கக்கோசரம் எடுத்திருக்கிறேன் நான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கொடிமரம் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வானத்தை தொடுற அளவுக்கு இருக்கும் இந்த கொடிமரம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சுற்றிலும் அதுதான் சொல்கிறேன், வயசானவங்க கூட நல்லா என்ஜாய் பண்ணி வைப்பாங்க. இன்னாரு தான் இல்லை, எவ்வளோ குட்டீஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக வைக்கிறாங்க பாருங்கள். நல்லா இருக்கும். இந்த முருகன் கருணையால் இங்கே வந்திருக்கவங்க, இந்த ஊர் ஜனங்க, உலக மக்கள் எல்லா ஜீவராசிங்களும் நல்லா இருக்கணும். அங்கே பாட்டு கச்சேரி நடக்குது. முருகன் பாட்டுங்க தான் பாடிட்டுருக்காங்க. பசங்க எவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். கோயில் பிரகாரம் சுற்றிட்டு வந்துடலான்னுட்டு போகிறேன். கோயில் பிரகாரம் சுற்றிலும் பின்னாடி வச்சுட்டே வந்துட்டுருக்காங்க. இன்னும் ஜனங்க வந்துட்டுருக்குறாங்க, வைக்கிறதுக்கு விளக்கு வைக்க வந்துட்டுருக்குறாங்க. இன்றைக்கி பௌர்ணமினால வீட்லேயும் பௌர்ணமி பூஜை பண்ணணும். அதனால நான் சீக்கிரமாகவே வந்துட்டேன். கோயில் பிரகாரம் சுற்றிட்டு நம்ம வீட்டுக்கு போய் பௌர்ணமி பூஜை பண்ணணுன்னுட்டு நான் வந்துட்டேன். நான் அந்த ஒரு ரவுண்டு பாருங்கள். இது கோயிலுக்கு பிரகாரம். இது பின் சைடு, இது கோயிலுக்கு பின் சைடு.
எவ்வளோ அழகாக சந்திர பகவான் காட்சி அளிக்கிறார் பாருங்கள். இந்த இது போதுமே நமக்கு. எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கிறார் பாருங்கள் சந்திர பகவான். நன்றி.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.